இன்றைய தினம் முதல் முதலாக திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஒரு அமைச்சர் வருமானத்திற்கு அதிகமாக சொத்து சேர்த்த வழக்கில் 3 ஆண்டுகள் தண்டனை பெற்றிருக்கிறார். திமுக இதுவரை எங்களது மந்திரி சபையில் யாருக்கும் இம்மாதிரி தண்டனை பெற்றதில்லை என்றெல்லாம் அவர்கள் தம்பட்டம் அடித்துக் கொண்டிருந்தார்கள். முதல் முதலாக ஒரு மூத்த அமைச்சர் 3 ஆண்டு சிறை தண்டனையும் 50 லட்சம் ரூபாய் அபராதமும் விதிக்கப்பட்டிருக்கிறார். எனக்கு என்ன தோணுதுன்னா, நேற்றுக்கு நடந்த சனிப்பெயர்ச்சி திமுகவை பிடிச்சிருக்கு அப்படின்னு எனக்கு தெரியுது. அதனால திராவிட முன்னேற்ற கழகத்தின் அழிவின் ஆரம்பமாகவே நான் பொன்முடியின் இந்த தீர்ப்பை கருதுகிறேன்.